நிறைய பெண்கள் வந்து கோயில் போகும்போது தலை நல்லா வாரி கொண்டை போட்டுன்னு போகணும். அதே போல் ஒரு சுவாமியை தீபாராதனை பண்ணுறாங்க அப்படின்னாக்கா, அந்த காலத்தில் வெளிச்சம் கரண்ட்டுலாம் இல்லாத, மின்சாரம் இல்லாத காலத்தில் சுவாமியை வந்து ஒரு தீபம் ஏற்றி வழிபடுவாங்க. அந்த வெளிச்சத்தில் சுவாமியோடைய முகங்கள் இப்படி இருக்குது, உடம்பு இப்படி இருக்குது, கையில் இந்தந்த அஸ்தங்கள் வச்சுருக்கிறாங்க. அம்ப சுவாமியோடைய அழகை பார்க்க தான் தீபாராதனை காட்டுறோம். நம்ம என்ன பண்ணோம்னா தீபாராதனை காட்டும் போது கண்ணை இறுக்கி முடிக்கிறோம், சரிங்களா? அதுவே தவறு. ஸோ தீபாராதனை காட்டுறது எதுக்குனாக்கா அந்த சுவாமியோடைய விக்கிரத்தில் அம்பாள் விக்கிர ரூபத்தமாக இருக்கக்கூடிய அம்பாளை வந்து அந்த தீப ஒளியில் பார்க்கறதுக்காக தான் நம்ம தீபாராதனை காட்டுறோம். அதனால் தீபம் காட்டும் போது நம்ம கண்ணை மூடக்கூடாது, சுவாமியை பார்க்கணும். மூணாவது, தீபாராதனை வந்த பிறகு தொட்டு கன்னத்தில் இப்படி ஒத்தி தலையில் இப்படி தடவிக்கணும். இது நாலாவது, தீர்த்தம் கொடுத்தாங்கனாக்கா குடிச்சிட்டு தலையில் தொளிச்சிக்க கூடாது. தீர்த்தம் கொடுத்தா குடிச்சிக்கணும். இப்போ நம்ம ஒரு கோவில்லாம் போவோம், ஒரு தெப்பக்குளம் இருக்கும், அல்லது ஒரு கடல் சார்ந்த ஒரு கோவில் இருக்கும். அங்கே போனால் நம்ம என்ன பண்ணுவோம், கை கால் கழுவிட்டு எடுத்து தலையில் தொளிச்சுப்போம். ஏன் தொளிச்சிக்கிறோம்? தலை தொளிச்சுட்டா தலை மூழ்கிட்டோம், தலையில் அந்த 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 சமுத்திர தண்ணி எடுத்து தலை குளிச்சாக்கா குளித்த மாதிரி தலை மூழ்கியாச்சு அப்படின்னு ஒரு அர்த்தம். அப்போது கோவிலில் வந்து சுவாமியை கும்பிட்டு தீபாரத்தை தொட்டு கும்பிட்டு கையில் தீர்த்தத்தை வாங்கி குடிச்சிட்டு அங்கேயே அந்த தீர்த்தத்தை தலையில் தொளிச்சா அது அங்கேயே தலை முழுவியாச்சுன்னு அர்த்தம்.